Welcome to Zara tailoring and vlogs.
Hello உறவுகளே, இன்றைக்கி ஒரு சிம்பிளான Patch work design பார்க்குறோம். அதாவது Patch work தான், ரொம்ப சிம்பிள். பார்டர் வச்சு எப்படி தைக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போது இது வந்து ஒரு பாவாடை சட்டையில் உள்ள ஒரு சட்டை டாப்பு குழந்தையோடது. இதுக்கு Neck design நான் தைக்க போகிறேன். இப்போது இது வந்து லைனிங்கு நல்ல பக்கம், அதாவது ஒரிஜினல் கிளாத்து, அது வந்து நல்ல பக்கம் வெளியில் வச்சு நான் இப்போது இது மாதிரி லைனிங்கும் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இப்போ கீழ்ப்பக்கம் மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ மடித்து அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தையல் ஒன்று போட்டுக்கிறேன் ஸ்டிச்சு. அப்போ தான் வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். இது மாதிரி ஸ்டிச்சு ஒன்று போட்டுட்டு இப்போது நான் மடித்து அடிச்சுக்கிறேன். இப்போ இந்த Patch work design வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கேன்வாஸ்லாம் எதுவுமே தேவையில்லை. இது வந்து ப்ளவுஸு, அப்புறம் லாங் சுடிதாரு, நெக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் பண்ணலாம். லாங் ஃப்ராகு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டுப்பாவாடை சட்டை இது எல்லாத்துக்குமே. இப்போது வந்து நான் இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிட்டு காட்டுறேன். கேன்வாஸ் வச்சு அப்படி தான் தைக்கணும்லாம் இல்லை. இதிலே வந்து ரெண்டு டைப் இருக்குது. அதாவது ஃபினிஷிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு லேஸ் வைக்காமல் அப்படியே தைக்கலாம். இப்போ நம்ம லேஸ்லாம் வச்சு தைக்க போகிறதால இந்த மெத்தடில் தைக்கிறோம். வாங்க இது என்ன மெத்தட்னு பார்ப்போம். இந்த பட்டு பாவாடையில் பாவாடைக்குள்ளே ஒரு பார்டர் இருந்துச்சு. அந்த பார்டரை நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பா பார்டர் வந்து சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பார்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து பெரிய பார்டர். இப்போ ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம நெக் அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். இப்போ சென்ட்ரு பாயிண்ட்டை நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இப்போது அதை கீழ்ப்பக்கம், அதாவது லைனிங் பின்னாடி இதை வச்சு நான் தைச்சிக்கிறேன். அதாவது நல்ல பக்கம் வந்து நம்மளை பார்த்துருக்கணும், இது போல் வச்சு தைச்சிக்கிறேன். தைச்சிட்டு இப்போது நான் இந்த நெக்கை கட் பண்ணிக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இப்போ இந்த நெக்கை நான் அந்த தையல்லையே நான் கட் பண்ணிக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தில் திருப்புறதுக்காக அந்த நாச்சஸ்லாம் போட்டுக்கிறேன். எப்பயுமே இது போட்டால் தான் அழகாக ஷேப்பாக திரும்பும். இப்போ நான் நல்லா திருப்பிக்கிறேன். திருப்பிக்கலாம். நல்லா மடித்து விட்டுட்டு நல்லா நீட்டாக திருப்பிட்டு இப்போ ஒரு படிமான தையல் நான் போடுறேன் நெக்குக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது நான் இதில் வந்து நெக்கில் வந்து லேஸ் வைக்கலை. இப்போ டிசைனில் கீழே தான் நான் லேஸ் வைக்க போகிறேன். இப்போ தான் நம்ம என்ன டிசைன் வேணுமோ அதை நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ சென்ட்ரு பாயிண்ட் ஏதோ நெக்கில் அங்கே ஒரு கோடு நம்ம போட்டுக்கணும். சென்ட்ரு பாயிண்ட்டு இது பாருங்கள், நடுவில் நான் இப்போ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா அது. இப்போ டிசைன் என்ன வேணும், ரவுண்டு வேணுமா, பா வேணுமா, ஸ்டார் கழுத்து வேணுமா, எப்படி வேணால் போடலாம். நான் இது போல் ஒரு வளைவான நெக் டிசைனு வரைஞ்சிக்கிறேன். இப்போது இந்த பக்கமும் அதே ஷேப்பில் அதே அளவு வேணுங்கிறதுக்காக அப்படியே மடித்து விட்டுக்கிறேன். இப்போ அந்த அச்சு வந்து இந்த பக்கமும் படிஞ்சிரும். பாருங்கள், அந்த அச்சு இங்கே இருக்குது. அது மேலேயே நம்ம திரும்பி வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலேயே நாம் இப்போ தையல் போட்டுக்கலாம்.
மேல் பக்கம் வந்து ரொம்ப ஒட்டில் போடாமல் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தள்ளி தையல் போட்டுக்கணும். பாருங்கள், இது போல் தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி வளைவில் திருப்புறப்ப ஊசியை உள்ளே குத்திட்டு அப்புறமா தான் வந்து நம்ம ஃபுட்டை தூக்கிட்டு திருப்பணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா எல்லாத்தையுமே நான் இப்போ நான் கட் பண்ணிடுறேன். இப்போ இது போல் கட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ரொம்ப பிசுறு இல்லாமல், இதுவே வந்து இந்த பிசுறு தெரியாமல் லேஸ் எதுவுமே வைக்காமல் அப்படியே உள்ளே லைனிங் வச்சு மடித்து திருப்பியும் தைக்கலாம். அந்த மெத்தட் வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுவும் ரொம்ப ஈஸியானது தான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இதில் நம்ம லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம லேஸ் வந்து ரொம்ப பட்டையான லேஸ் வைக்கக்கூடாது, கொஞ்சம் மெலிசான லேஸாக தான் வைக்கணும். ஏன்னா நமக்கு வளைஞ்சி கொடுத்து திருப்புறத்துக்கு இந்த மாதிரி லேஸ் தான் வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி இருக்கிறப்ப தான் அப்படியே வளைஞ்சி கொடுக்கும். இப்போது லேஸை நான் வந்து இப்படி தைச்சிக்கிறேன். இப்போ மெலிஸ் லேஸாக இருந்தால் கூட, அதாவது ரொம்ப மெலிசாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தையல் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மெத்த ஒரு அரை இன்ச் அளவுக்கு அது மாதிரி இருந்துச்சுனாலும் ரெண்டு தையல் போட்டுக்கிட்டால் நல்லது. அப்போ தான் உள்ளே உள்ள பிசுறுலாம் வெளியே தெரியாமல் இருக்கும். இப்போது அடுத்த பக்கம் இன்னொரு தையல் நான் போட்டுக்கிறேன். தையல் போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம Neck design முடித்ததுக்கப்புறமா மற்ற ஒர்க்லாம் இந்த டாப்பில் பார்க்க போகிறேன். எப்படி இருக்குது இந்த Neck design அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிகினர்ஸுக்கு இந்த Neck design ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸ்லேயும் வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பேக் நெக்குக்கு சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ்க்கு. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.